ஆ சொல்லுங்க.
ஆ. சரி.
என்ன படிச்சீங்க இன்னைக்கு? ஆ, காலையில் வந்தாங்க, ரெண்டு பேர் வந்துட்டு போயிட்டாங்க. ஆ.
ஆ சரிங்க.
நாலரை மணிக்கு சுப்பிரமணியம் வந்தாரு. ஆ.
ஆ சரிங்க.
ஆறு மணிக்கு நீங்க வரல, இல்ல வரல. ஆ.
அப்புறம் ஆறு மணி
ஆறு மணிக்கு போட்டீங்களா?
தான் வந்தேன் நான். நாலரைக்கு வரல. ஆறு மணிக்கு வந்தேன்.
ஆ, ஆறு மணிக்கு நீங்க வந்துருந்தீங்க. அப்புறம் இவரு அவர் பேர் என்ன?
சண்முகம் தான்.
பெங்களூரு. ஆ, சண்முகம் வந்தார். ஆ.
சண்முகம் சண்முகம்.
ஆ, ரெண்டு பேரும் தான் வந்தீங்க.
அவரு இப்போ அவரு ஒரு மாசத்துலயே அவரு கொஞ்சம் ஒரு மாசத்துலயே அவரு கொஞ்சம் பரவாயில்ல போல இருக்கு.
சண்முகம் நீங்களும் வந்தீங்க. ம். ஒரு பேரிச்சம்பழத்துல ப கூட அந்த கொழுப்பெல்லாம் அந்த விஷம்லாம் க- கொழுப்பு கரைஞ்சிருச்சு பாருங்க. கொழுப்பு நாக்கு மஞ்சளா இருக்கு. அந்த நாக்கு மஞ்சள் போகணும். நாக்கு மஞ்சள் போறதுக்கு ஆறு மாசம் ஆகும்.
ஒரு ஒரு மாசத்துல அந்த அஹ், மொத வாஷ் பண்ற மாதிரி ஒரு அளவுக்கு பண்ணிடுது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா உள்ளு சுத்தம் ஆகுது.
அது பேரிச்சம்பழத்தையும் எலுமிச்சம்பழம் பேரிச்சம்பழத்தையும் எலுமிச்சம்பழத்தையும் சாப்பிட்டு வந்தாங்கன்னா சீக்கிரம் குணமாயிரும்.
எலுமிச்சம்பழம் எதில் வேணாலும் கலந்து சாப்பிடலாம் பொழுது.
அது பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழத்தை தொட்டு தொட்டு சாப்பிடணும்.
பேரிச்சம்பழம் அந்த தேனு எலுமிச்சம்பழம், பேரிச்சம்பழம், எலுமிச்சம்பழம் இப்படி எந்த பழத்துலையும் சேர்ந்துக்குது இது.
எலுமிச்சம்பழத்தை எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுக்கணும். ஒரு அரை ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சுக்கணும். அதில் வந்து அஹ், பேரிச்சம்பழத்தில் நினச்சி நினச்சி சாப்பிடணும்.
ஆ, அப்படி ஒரு நாள் என்ன ஒரு நாள்லயே அதில் கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்கும்.
அப்படி சாப்பிட்றதுனால மென்று நிதானமாக சாப்பிட்டு ஒரு நாள் பூரா அது நாக்கில் இருக்கிற மஞ்சள்லாம் கீழே வலிச்சுட்டு வலிச்சுட்டு கீழே போயிடும்.
ஆ, அதுக்கு தான் அப்படியே ரெண்டு மூணு நாள் கூட சாப்பிடலாமா அது?
ஆமாம்.
ரெண்டு மூணு நாள் கூட கண்டினியூ பண்ணலாம்.
ஆ. ம்.
என்ன உடல் சுத்தம் தானே.
மருத்துவ ஆராய்ச்சி பண்ணி பார்த்து கண்டுபிடிக்கணும். மருத்துவ ஆராய்ச்சி என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கணும்.
ஆனால் சைடு எஃபெக்ட் வருதான்னு அதையும் பார்க்கணும். ஏன்னா இது தே- ஏற்கனவே இப்போ குப்பை நிறையா இருக்கு.
அது ஆசிரியரோட தொடர்பு இருக்கும்.
அதனால
அது ஆசிரியரோட தொடர்பு இருக்கவங்க தான் செய்ய முடியும். மற்ற யாராலும் செய்ய முடியாது.
அந்த இவரெல்லாம் யா ஐயாவை கேட்கலான்னு தான் இருந்தேன். அந்த தென்றல்லாம் எ- என்ன போடு போட்டுக்கிட்டு இருக்க, அதெல்லாம் உங்ககிட்ட வந்த ஆளு தானா இருக்குமா? அவங்கெல்லாம் உணவு மருத்துவம்னுக்கிட்டு இருக்காங்களா?
அதெல்லாம் பொய், எத்தனையும் பொய்.
அவங்கெல்லாம் வெளிநாடு சுற்றிட்டு அங்கே போனோம் இங்கே போகணுன்னு எங்கே போனாலும் அடிப்படை வெங்கடேஷத்தை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களாம் அதெல்லாம் சொன்ன மாதிரி தெரியல. வெங்கடேஷ் ஐயாவது யாருக்கும் வரல. அவங்கள பற்றி பேச தேவையில்ல, இருந்தாலும் சொல்கிறேன்.
அதான் அதான்
இந்த அடிப்படை அறிவு இல்லை, ஆனால் வேற எதாவது பண்ணிக்கிறாங்க.
வியாபாரம் போயிடும், அவங்க வியாபாரம் போயிடும்.
ஆ அதுதான் அதுதான் வியாபாரத்து டெக்னிக் அதுதான்.
இணையனுடைய அந்த இணைய வெங்கடேசன் வந்து ஏழாம் அறிவு அது. அவங்க அப்ப அவங்க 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 நோயை குணமாக்க முடியாது அவங்கனால. அவங்க நோய் தான்,
ஆ,
நோயில தான் சாவாங்க எல்லாரும், நோயில தான் சாவாங்க.
அவங்கெல்லாம் ஏழாவது அறிவுக்கு ஏழாவது அறிவுக்கே வரதில்ல.
எனக்கு விண்வெளிக்கு போறவனுக்கே அறிவு இல்லைன்னு போது பெரியவங்களா எந்த மூலை
ஆ
இல்ல. இறை அதாவது இரைப்பையில் இரைப்பையில வந்து இறைச்சி செரிக்கிற நீரே இல்லைன்னு அறிவியல் சொல்லுது.
அதான். ம். ஆ நீரே இல்லை, என்ஜினுமே இல்லை.
அப்புறம் அது தெரியாம இதுக்கு ஆ ம்
அப்புறம் எல்லா வைத்தியமும் பண்ணி அது என்ன ஜனங்களை ஏமாத்துறதான்.
அறிவியலே சொல்லுது. நம் மனிதனுடைய பயோகெமிஸ்ட்ரி என்ன சொல்லுது?
ஆ, அறிவு. ஆ,
நம்ம இரைப்பை இருக்குல்ல, இர- மனிதனுடைய இரைப்பை, மனிதனுடைய இரைப்பை
இது அசைவத்தை ஜீரணம் பண்ற என்சைம்ஸ் இல்லை.
இல்லைன்னு அறிவியலே சொல்லுது.
அப்புறம் நோய் அறிவியல் சொல்லுது. அப்புறம் அது தேக்கம் பெற்று நோயா உருவெடுத்துருது.
இது எப்படி அஹ், பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் முட்டைங்களும் அமெரிக்க முட்டைங்களும் எப்படி பரிந்துரைக்கிறானுங்க?
அது ஜீரணம் ஆகியிருந்தா ஒன்றும் இல்லை, ஆகாததுனால தான் தேக்கம் வருது. இது ஆஹ், சளியாகவும் ஆஹ், இது ஆஹ், கொழுப்பாகும், கெட்ட கொழுப்பாகும்.
இதுல எப்படின்னா, இதுல யாரையும் குணமா இதுல யாரு அதெல்லாம் இருக்கட்டும், இது யாரையும் குணமாக்க முடியாது.
ஆஹ், தேக்கம் தேக்கம் வருது. ம்.
எந்த நோயும் குணமாக்க முடியாது.
குணமாகிறது
இப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த இயற் அஹ் தமிழ்நாட்டுல இந்த உணவை பத்தி பேசுற எந்த நோயும் குணமாக்க மாட்டான்.
பேசிக்கிட்டு இருக்கலாம். அதான் அதான்.
எந்த நோயும் குணமாக்குறது வேலை இவனுக்கு தெரியாது. இங்க வந்து எங்க ஜீரநீர் சுரந்தாவே மரணம் நிச்சயம்ங்கிறனே இல்லையா?
ஆமா, அதெல்லாம் யாருக்கும் தெரியல.
நீங்க சொல்லக்கூடிய ஆளுகளுக்கெல்லாம் இது அறிவே கிடையாதுங்கிற நான். இது இந்த புத்தகம் எல்லாத்துக்கும் தெரியும். எல்லாரும் இந்த புத்தகம் வாங்கி படிச்சிருக்கானுங்க, எல்லாத்துக்கும் தெரியும்.
தெரியும், ஆனா படிச்சுவிட்டு உள்ள படிக்காத மாதிரி ஆயிடுது.
இது சுப்பிரமணியம் ஒண்ணுதான் சுப்ர சு- சுப்பிரமணியம் ஒண்ணுதான் தைரியமா இந்த புத்தகத்தை வித்தாரு.
அது மேல் கவரை தான் படிச்சிருப்பாங்க.
சுப்பிரமணியம் வித்தாரு. இப்ப அவங்க
ஆஹ் ஒண்ணுதான் அவரு புரிஞ்சுக்கிட்டாரு.
ம். அவர் ஒண்ணுதான் செ- தைரியமா செஞ்சாரு, வேற யாருமே செய்யல. அவரும் நேரடியா அஹ், வெங்கடேசன் போய் நேர்ல பார்ப்பாரு, இவரு போய் நேர்ல பார்ப்பாரு. வெங்கடேசன் வந்து அடிக்கடி அங்க போவாரு, உயிரோட இருக்கிற வரைக்கும் அங்க போய் புத்தகத்தை கொடுக்க போவாரு. வெங்கடேசனே அங்க போவாரு, சுப்பிரமணியன் பார்க்க போவார்.
பார்த்துருக்கு.
புத்த அஹ் பார்த்து புத்தகம் கொடுத்துட்டு வந்து வந்துருவார். புத்தகத்தை கொடுத்து போட்டு வந்துருவார். நானு நானு நானுமே அவருமே சுப்பிரமணிய இந்த இடத்துக்கு போயிருக்கோம் எப்போ ஒரு தடவை. நான் கேட்டேன், ஏ, நேர்ல வந்து கொடுத்துட்டு போனாருன்னு சொன்னார்.
உங்களுக்கு அங்க கோவை.
ஆமா, நான் நான் அவர்கிட்ட கேட்பேன். அ,
வசியம்.
உங்களது சரியா எடுக்க மாட்டேங்குதுங்க ஐயா, வீணாகுது.
ஆ. அது ஒரு ஒரு தரம் டவர் நிற்கும் வரும். இப்போ வந்து வந்துருச்சு ஐயா.
பேசுறது வீணாகுது, நம்ம பேசுறதெல்லாம் வீணாகுது.
மறுபடியும் வந்துருச்சு. இல்லை இல்லை, இப்போ கேட்குதாயா?
ஆ, இப்பதான் கேக்குது. நம்ம வீணடிக்க முடியாது.
இல்லை, வெளியே வந்துட்டா கேட்குது.
நம்ம பேசுறத நம்ம நம்ம பேசுற காணொளி வந்து செய்தி வீணாக கூடாது.
ம். ஆ, அதான் அதான்.
சும்மா கக்க முக்க கக்க முக்க கக்க முக்கன்னு போனா அப்புறம் நம்ம பாக்குற வெறிச்சலா இது தேவையில்லாம அது நம்ம பண்றதே இதே நம்ம இலவசமா பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
இதையும் கக்கு முக்கு கக்கு முக்குன்றது நல்லா இருக்காது. பிக் பக் கக் புக் அப்படின்னு அப்புறம் எப்படி இருக்குது?
ஆ, அதான் அதான்.
அதனால வெங்கடேசன் புத்தகத்தை ப வெந்த வெங்க நான் ஒண்ணுதான் பண்ணிட்டு இருக்கிறேன், மத்த யாரும் சொல்லித்தரவும் முடியாது வெங்கடேசன்.
ம். ஆமா.
ஏன்னா இதுல வ- இப்ப எனக்கே வந்து இதுல வந்து எனக்கே இவ்வளவு தூரம் சொல்றேன், எனக்கே பொருள் வரவு எனக்கே பொருள் இவ்வளவு சொல்றேன், எனக்கு பொருள் வர மாட்டேங்குது. அவங்க எடுத்து பேசுறது எனக்கு இவ்வளவு சொல்றேன், எனக்கே பொருள் வர மாட்டேங்குது.
ஆ.
நீங்களே ஆரம்பிச்சீங்கன்னா ஒரு பைசா எவனும் தர மாட்டான்.
ஆமா.
இதுல வந்து உண்மையை இப்ப எனக்கு பாத்தீங்கன்னா மூணு பேர் தான் பொருள் உதவி தர்றாங்க.
ஜனங்களுக்கு.
யாரு? அந்த பிஜு கொடுத்த பிஜு பத்தாயிரம் கொடுத்துட்றாரு.
ம். இது
அஹ் சிங்கப்பூர் சுந்தர் ப- ஐயாயிரம் கொடுத்துட்றாரு.
ம்.
இவர் மதுரை சுந்தர் மதுரை சுந்தர் சிங்கப்பூர் சுந்தர் இவங்க இருபதாயிரம் கொடுத்துட்டாங்கல்ல.
ம். சுந்தரம். ம்.
இதுதான் ஓடிட்டு இருக்குது இந்த ரெண்டு மாசமா ஆ, நாலு மாசம் இவங்க தான் கொடுக்குறாங்க. மத்த யாரும் கொடுக்குற மத்த யாருமே இல்லையே.
ம். ஆ, அதான் அதான்.
யாரும் இல்லை, யாருமே
இப்போ நம்மள்ட்ட நம்மளாட்ட ரெண்டு மூணு டொனேஷன் கொடுக்குறாங்க. அப்புறம் அதுக்கு மேலே நின்றுக்குதுவ. நானே இந்த மாதிரி தான் கொடுக்கணும். ஒரு மூணு ரூபாயாவது கொடுத்துறோம்.
இல்ல. தொடர்ந்து யாராவது இப்ப நான் பேசுறதுக்கு வந்து ஒரு நான் அடுத்து நான் ஆராய்ச்சியில இறங்க போறேன்.
கொண்டாந்து.
இப்ப ஆராய்ச்சியில இறங்குறதுக்கு எனக்கு இருபத்தாயிரம் முப்பதாயிரம் பணம் வேணும். இப்ப அதுக்கு நான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன். நான் இந்த மேக்னெட் கொண்டு வந்து யாரும் நீ நானே இறங்கணும். நீ இறங்கி அதுல இறங்கிட்டேன்னா அவ்வளவுதான்.
ஆ.
அதான் அதான்.
அதுக்கு செக் பண்றதுக்கு முப்பதாயிரம் மூணு- மு- முப்பதாயிரம் வேணும், முந்நூறு டாலர் வேணும். இங்க வெளிநாட்டுக்காரங்களே அஹ், வந்தாங்க. அப்புறம் காணோம் அந்த அம்மாவும் காணோம், அந்த அமெரிக்க டாலர் அமெரிக்க பெருமாளையும் காணோம், எல்லாம் ஓடி போயிட்டாங்க.
ம்.
அந்த அம்மாவும் நான் அப்புறம் பின்னாட வரேன்னு சொல்லிடுது.
ம்.
அவங்க அவங்க அப்பா பையனுக்கு அப்பாவுக்கு உடம்பு கணவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு என்னமோ சொல்லுச்சு.
ம்.
இந்த வேலை போயிடுச்சுன்னு சொல்லிச்சா. கணவனுடைய வேலை போயிடுது, அவருடைய வேலையை எடுத்து நான் செய்ய வேண்டியது இருக்குது. நோய்வாய்ப்பட்டுட்டு அப்புறம் அவ்வளோதான்.
ஓஹோ!
ம்.
இப்ப இவ்வளவு தூரம் இங்கேருந்து அங்க போய் உடம்ப கெடுத்து விட்டு இன்னும் வேலையும் போச்சா?
ம்.
ம்.
வேலையும் போச்சுட்டு தான் சொல்றாங்க.
உடம்பும் போச்சு, வேலையும் போச்சு.
அப்புறம் புற்றுநோய்ங்க, புற்றுநோய், ரத்த புற்றுநோய் தப்பிக்காது.
அதான் அவங்க உணவு முறை சரியில்லை, நோய் வந்துடுச்சு.
இறைச்சி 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 தான். இறைச்சியும் பாலு தான்.
அதை நிறுத்த மாட்டாங்க.
அது இயற்கைக்கு முரண். அது நம்ம அது அந்த அறிவியலே தப்பா இருக்கு. நியூட்டனுடைய அறிவு ம- வேலை செய்ய மாட்டேங்குது, ஐன்ஸ்டீன் வேற எல்லாம் காட்டு மிராண்டிகள். ம்.
நோய் வந்த பார்த்து கூட அதை நிறுத்தலாம்னு அவங்க நினைக்கிறதே இல்லை.
அவனுங்க கோட்டு கோட்டு சூட்டு போட்டு அறிவாளி மாதிரி நடிக்கிறானுங்க. வெளி வெ- வெளிநாட்டுக்காரன் மாதிரி கோட் சூட்டு போட்டுக்கிறானுங்க. பெரிய புடிக்கைகளாட்ட பார்த்து எரிச்சலா இருக்கு. ம்.
நடிக்க நடிக்கும் போது இவங்களையும் ஏமாத்திக்கிறாங்க.
ஆ, இப்போ வேற எவனை பார்த்தாலும் கோட் சூட்டு போட்டுக்க வேண்டிய என்னமோ பெரிய கோட் சூட்டு போட்டு ஆளு பெரிய அறிவாளி மாதிரி அங்கே பேசிக்கிட்டு. ஆ, எந்த சயின்டிஸ்டும் இந்த வேலை பண்றது இல்லை.
ஆ. அவங்களே ஏமாத்திட்டு போக வேண்டியதுதான்.
ஆ, எல்லாம் கோட் சூட்டு போட்டோம் போற அறிவாளி நினைச்சுக்கிறேன். என்ன கோட்டு சூட்டு எல்லாம் அப்படித்தான். கைத்தை தொப்பையை போட்டு நாத்தம் பிடிச்சிக்கிட்டு கண்டதை தின்னுட்டு. ஆ, எவன் வயிற்று
கேட்டால் ஏதோ ம ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், ஸ்கேன் எடுக்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு காலத்தை ஓட்டிடுறாங்க.
அந்த ரிவர்ஸ் இன்ஜினியரிங்கே தெரியாது அவங்களுக்கு. ரிவர்ஸ் இன்ஜினியரிங் தெரிய மாட்டேன். அது வந்து நான் ஒன்றும் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில இருந்து தான் போயாகணும்.
ஆ. அதான் இந்த ரீசைக்கிளிங் சொல்கிறீங்கள, உணவு உணவு மா மா- நம்ம பண்ணுறோமே அந்த மாதிரி.
ம். நம்ம அது தெரியாதனால அவங்க மாட்டிக்கிட்டாங்க. அப்புறம் எதை வழி தொலைகிறது. அப்புறம் அது வரட்டும்.
இப்போ சண்முகம் இப்போ சண்முகம் வர்றவர் அவருக்கு என்ன டாக்டர் வழியாக தெரியாது, அவர் இத்தனை நாளாக பண்ணிக்கிறது.
ஆ.
இப்போ வந்த பார்த்து ஒரு மாதத்துக்குள்ளே எல்லாம் சரி பண்ணி விட்டுச்சு ஓரளவுக்கு.
ஆ. ஆமா, மு- எப்படி வடு கிட்டத்தட்ட ஆறு ஏழு கிலோ வடிச்சிருக்கு பாருங்க. அத்தனை விஷம், கொழுப்பு, சளி, பழைய ஓல்டு மெடிசன், ஓல்டு மெடிசன் வெளியே போய் ஆகணும்.
ம்.
Old medicine.
அது அதெல்லாம் நாளாகும் நீங்கள் சொல்கிற மாதிரி.
ஆமா ஆமா, அது போறதுக்கு இன்னும் நாள் ஆகுது. அது போற அது இன்னும் வேலை செய்யணும். ஒரு நாலு அஞ்சு மாசம் நேரடியாக பயிற்சி கொடுக்கணும்.
இது
அடுத்த மாசம் ஃபீஸை கட்ட சொல்லணும். பத்து நாள் போனா ப-
தற்காலிக நிவாரணம் தான் இது.
ஆமா ஆமா, இது ஆலோசனை தானே. அதுக்கப்புறம் அவங்க பணம் கட்டி வரணும். ஏ, இவரு கூட பேசினாரு.
அப்படி இருக்கு.
யாரு அந்த ஆஹ், முத்துக்குமார்ட்ட பேசும் பொழுது, முத்துக்குமார் பேசும்போது இருபதாயிரம் கட்டி தான் உள்ள வ- புத்தகத்தை படிச்சுக்கங்க, உள்ள வரும்பொழுது இருபதாயிரம் கட்டிட்டு தான் வரணும் அப்படின்ட்டு நான்.
முத்து.
சரி, அதான் அவங்க பார்க்குறாங்கல்ல, வீடியோவும் பார்க்குறாங்க.
ம், எல்லாம் சொல்லியாச்சு. இனிமேல் வந்து இந்த இந்த மூவாயிரம் சலுகை எடுத்துட வேண்டியதுதான்.
புக்கு புக்கு அனுப்பிச்சி விட்டீங்களாயா முத்துக்கு?
அ- ரெண்டு அனுப்பிச்சிட்டுக்கா, ரெண்டு ரெண்டு அனுப்பிச்சிருக்கேன்.
ஓ சரி சரி, அப்போ அந்த ஆள் தெரிஞ்சுக்குவான்.
ஒன்னும் பொண்ணு கொடுக்கட்டும், ஒன்னு இவரு வச்சுக்கிட்டும்.
அவ்வளோதான். அது நேச்சரை பற்றி தான் படிக்குது.
அது சொந்தமா வச்சுக்கிட்டு நீ ஒன்று சொந்தமா வச்சுக்க. அது அவங்க படிக்க பார்த்துட்டு படிச்சு பார்த்ததுன்னா தெரிஞ்சு போகும்.
ஆ. அப்புறம் அவன் கிளாஸில் சேர்ந்தா தான் அப்புறம் முழுக்க தெரியும்னு நான் சொல்லிடுறேன் பார்த்தாலும்.
ஆமா, அதான் சொன்னேன். அஹ், பத்து பன்னெண்டு மாசம் செய்யணும். அஹ், ஒவ்வொரு மாசம் இருபதாயிரம் கட்டணும்.
ம்.
உடம்பு எப்ப சுத்தமாகி நிக்குதோ அதுக்கப்புறம் பணம் கட்ட தேவையில்லை.
ம். ஆ.
இப்ப ஆறு மாசத்துல சுத்தமாயிடுச்சுன்னா ஆறு மாசம், ஆமா ஆறு மாசம் சுத்தமாயிட்டா ஆறு மாசம் பணம்.
உடம்பு சுத்தம் ஆயிடணும்.
அஞ்சு மாசத்துல சுத்தமாயிட்டா அஞ்சு மாசம் பணம்.
ம்.
மூணு மாசம் சுத்தமாயிட்டா மூணு மாசத்துல பணம்.
ம்.
அவ்வளவுதான். மற்ற மற்ற பணம் எதுக்கு தேவை நமக்கு? எதுக்கு பணம் தேவை?
அதான். சுத்தம் பண்ணா தே சுத்தம் முடிஞ்சதும் தேவையில்ல.
அஹ் தேவையில்லை. அதுக்கப்புறம் நீ வந்து நன்கொடை கொடுத்துட்டே இருக்கலாம், நன்கொடை கொடுத்துட்டே இருக்கலாம், நன்கொடை கொடுத்துட்டு.
ஆ. இருக்க பார்க்க வேண்டியதான்.
ஆமா, ஒரு மூவாயிரமா ஐயாயிரமா மினிமம் ஐயாயிரம் நன்கொடை கொடுத்துட்டு இரு. வேணும்னா இரு, இல்லாட்டா போயிரு.
ம்.
இது கட்டாயமே கிடையாது.
அவ்வளோதான்.
கட்- இதுல கட்டாயமே கிடையாது. கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா பன்னெண்டு வருஷத்துக்கு வழி காட்டுவேன்.
ஆ.
இல்லைன்னா போய் முட்டிக்க வேண்டியதுதான். இல்லைன்னா போய் முட்டிக்க வேண்டியதுதான்.
ஆமாய்யா. ம்.
ரெண்டாவது, உன்ற கருத்தை பேசுறதுக்கு ஆளே இருக்க மாட்டாங்க.
ம்.
நீ நினைக்கிறதெல்லாம் பேசுறதுக்கு ஆளும் இருக்காது. என்னது?
ஆமாமா. எது எதுவும் கருத்து சொல்லணும் இல்லையா? கேட்டாலும் ஏதோ ஒண்ண சொல்லிக்கிட்டு இது இதனால வரலும் தப்பாவே புரிஞ்சுக்கிட்டான். அப்புறம் மறுபடியும் தப்பாவே புரிஞ்சுக்கிட்டு போக வேண்டியதான்.
அ- அது மட்டுமல்ல, இப்ப என்கிட்ட பேசும்பொழுது நான் யூடியூப்ல போடுறப்ப எல்லாரும் பாக்குறாங்கல்ல, அது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? நீ என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்றேன்.
ஆமா.
இது நீங்க நீங்க தனிப்பட்ட முறையில போடுறதில்ல.
ஆ.
நான் என்னுடைய வீடியோல பாக்குறப்ப ஒரு ஆ- ஆயிரம் பேர் பாக்குறாங்கல்ல, பார்த்தாலும் ஓ இப்படி எல்லாம் நடந்துக்கிட்டு தான், அப்ப அவனுக்கு தைரியம் வரும் இல்ல?
ஆ.
அதுக்கு தான் பேசுறது, அதுக்கு தான் பேசுறது.
ஆ.
இப்ப கூட நான் அறிவியலை பத்தி கட்டுரை போடலாம் எழுதி வச்சேன். அஹ் நான் கம்ப்யூட்டர் எழுதி கொடுத்துருக்கு, கம்ப்யூட்டர் இப்படி பேசுங்கன்னு சொல்லி எழுதி கொடுத்துருக்குது. நான் அந்த க- என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கேன்னு பத்தி பேசுறேன். ஆஹ் என்னோட நடைமுறை சிக்கல் இருக்குது, என்னோட நன்மை இருக்கு அப்படின்னு இந்த டைனமோ பத்தி, இது காந்தத்தை பத்தி பேசுறேன்.
ம்.
காந்தத்தை பேரே வெங்கடேசன் பேர் தான் வச்சிருக்கிறேன்.
ம்.
வெங்கடேசன் பேர் வெங்கன், வெங்கன் காந்தம்னு பேர் வச்சிருக்கேன்.
அதான்.
நியூ இன்வென்ஷன் வெங்கன் காந்தம், வெங்கன்.
காந்தம். ம். அதான்யா.
இங்கிலீஷ்ல வந்து ஹைபிரிட், ஹைபிரிட் மேக்னெட் வச்சிருக்கேன். இங்கிலீஷ்ல hybrid, hybrid soft magnet, hybrid, hybrid magnet.
ம். ம். ம்.
உலகத்துல ஹைபிரிட் மேக்னெட் கிடையாது.
ஆ, ஆ.
உலகத்துல ஹைபிரிட் மேக்னெட் ஒண்ணு கிடையாது. இப்ப நான் கண்டுபிடிச்சிருக்கேன்.
இதாக எப்படியும் சேர்ந்துரும்.
தியரிட்டி தியரி தியரி தான், தியரி தான்.
எல்லாம் ஒரு ம்.
தியரிக்கலே இது it is கரெக்டுமா. தியரி பாத்திரம். அடுத்தது சாம்பிள் செய்யறதுக்கு ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வேணும்.
ஆ.
சாம்பிள் செய்யறதுக்கு முப்பதாயிரம் வேணும். ஏன்னா இந்த லேப் டெஸ்ட் லேப் செலவு பயங்கரமாகும்.
ம்.
லேப் செலவு.
ஆ.
ஆமாம், மெட்டீரியல் ஏன் மொத்த மெட்டீரியலோட விலையே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ரெண்டாயிரம் தான். அதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு இருபதாயிரம் ஃபீஸு.
ஆ, அதான் அதான்.
இந்த லேப் டெஸ்ட் ரொம்ப முக்கியம். லேப் டெஸ்ட் ரிசல்ட் ஏன்னா அவன் ஒரு கோடி ரெண்டு கோடி போட்டு லேபே ஒரு கோடி வேணும். லேபே
ஒரு கோடி ரூபா ஆகும். ம்.
மெட்டீரியல் டெஸ்ட் விளையாட்டா? மெட்டீரியல் டெஸ்ட்
ஆ.
ஒரு ஸ்ட்ரென்த் பார்க்கணும் இல்லையா? ஒரு மெட்டீரியல் கொடுத்தோம்னா என்ன ஸ்ட்ரென்த்து, என்ன ஹீட்டு, ரெசிஸ்டன்ஸ் என்ன, ஃப்ரிக்ஷன் என்ன, ரெடிஷன் என்ன, கொரோஷன் என்ன, எல்லாம் பார்க்கணும்.
ஆ, ஆ.
கேரக்டர் என்ன, தண்ணியில கரையுமா, ஆவியில கரையுமா, வெப்பத்தை தாங்குமா,
ம்.
அதன் ஸ்ட்ரென்த் என்ன, கோல்டு தாங்குமா, குளிரை தாண்டுமா, வெப்பத்தை தாங்குமா, காங்கிரீட்டுக்கு பதிச்சோம்னா அந்த கம்பி என்ன ஆகும், இதெல்லாம் நீங்க பாக்குறீங்க இல்லையா? மெட்டீரியல் ஸ்ட்ரென்த்து லேப் டெஸ்ட் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
லேப் டெஸ்ட் இல்லாமல்
ம்.
அந்த மிக்சிங் என்னென்ன மிக்சிங் அதுவும் சொல்லணும். என்னென்ன மிக்சிங் இருக்கு, அந்த மிக்சிங் பண்ணால் அந்த மெட்டல் என்ன ஆகும், இந்த மிக்சிங் எஃபெக்ட் கொடுமா, இருக்கிற மெட்டலோட டேமேஜ்.
ம்.
ஒரு ஒரு மெட்டல் இருக்கு, ஒரு மெட்டலோட இன்னொரு மெட்டல் டோப்பிங் பண்றான்.
ம்.
ஒரு மெட்டல் அப்புறம் தங்கம்னு வச்சுக்கோங்க, தங்கத்தோட காப்பர் சேர்த்துறோம், அது என்னவா மாறுது?
ம். ம்.
வெறும் தங்கத்தை பயன்படுத்த முடியாது. அதே ஒரு ஒரு- ஒரு விழுக்காடு ரெண்டு விழுக்காடு அஹ், த செம்பு சேர்த்துறப்ப அது ஆபரண தங்கம், அது வந்து வேலை தங்கமா மாறும்.
ம். ம். ஆ, ஆ.
அப்படி சேர்த்தும் பொழுது அதனுடைய அதனுடைய அழகு என்ன, கவர்ச்சி என்ன, எப்படி மா- அப்படியெல்லாம் இருக்கு இல்லையா? அது சேர்த்துறது ஒரு பொருளை வந்து ஒரு பொருளை குற்றமுடையதா மாத்துறது.
ஆமா.
ஒரு பொருளை வந்து தூய நிலையில ஒண்ணும் பண்ண முடியாது. குற்றம் படுத்தினா தான் அது நான் வேலைக்கு வரும். குற்றப்படுத்தினா தான்.
வேலைக்கு ஆகும். ம்.
ஆமா, தூய மெட்டல் எதுக்கும் ஆகாது.
சுத்தமா.
தூய மெட்டல் எதுக்கும் ஆகாது. தூய மெட்டல்
ஆகாது.
எதுக்குமே ஆகாது. எதுக்குமே
ஆமா. தங்கமே வந்து தூய இதில செய்ய முடியாது.
எதுக்கும் வேலைக்கு ஆகாது. இப்போ
அதில ஏதாவது ஒண்ணு கல ம்.
டைமண்ட்ல வைரத்துல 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 இப்ப கண்டு ப- வைரத்தை வந்து வைரம் இருக்குல்ல, வைரம் வைரத்துல பாத்தீங்கன்னா வைரமும் குற்றம் முடியாது.
கலக்கணும். ம். ம்.
அந்த உள்ள இடைவெளி இருக்கும். அந்த இடைவெளி பார்த்தீங்கன்னா வைரம் மட்டும்தான் இருக்கணும்.
ம்.
ஆனா அது அது நைட்ரஜன் கேப் இருக்கு, நைட்ரஜனுக்கான இடம் இருக்கு. அது குற்றமுடையதா மாறுது.
ஆ.
ஆனா அதுதான் வந்து மிகப்பெரிய சாதனை பண்ணுது.
ம்.
இந்த குற்றம் தான் மிகப்பெரிய சாதனை பண்ணுது.
ஆ.
தூய வைரம் பண்ணாத வேலை அந்த குற்றமுடைய வைரம் இருக்குது.
ம், ம்.
அது பேரு ஆஹ் தூய வைரம், அதாவது இதுக்கு பேரு டைமண்ட் டைமண்ட் நைட்ரஜன் வேக்கன்சின்னு சொல்லுவாங்க.
பண்ணாது.
Diamond nitrogen vacancy.
ம். ஆ, ஆ.
டைமண்டுக்குள்ள நைட்ரஜன் பூந்துருச்சு. டைமண்டுக்குள்ள
நைட்ரஜன் உள்ள இருக்குது.
ஆஹ் பூந்துருச்சு. அது அதனால என்ன ஆகி போச்சுன்னா அது சூப்பர் கம்ப்யூட்டரா மாறுது. என்னது? சூப்பர் சூப்பர் கம்ப்யூட்டர்.
ஆ, ஆ.
அதுதான் பேசிக். அதுதான் அந்த பேசிக். அந்த பேசிக் கொண்டு வந்தது நான் வந்து மலிவு விலை முப்பதாயிரம் ரூபாய்க்கு முப்பதாயிரத்துக்கு ஒரு குவாண்டம் கம்ப்யூட்டர் கொடுக்க முடியும் நான் சொல்லியிருக்கேன்.
ஆ.
இப்போ கம்ப்யூட்டர் ஐம்பது கோடி, ஐம்பது கோடி குவாண்டம் கம்ப்யூட்டர். இப்போ நான் சொல்றது பார்த்தீங்கன்னா வெறும் முப்பதாயிரத்துக்கு குவாண்டம் குவாண்டம் கம்ப்யூட்டர் கொண்டு வ- கொண்டு வர முடியும். அது வந்து மனிதனுடைய உடலை வச்சே பண்றது. டெம்பரேச்சர், பாடி டெம்பரேச்சர்ல வேலை செய்யும். அதுக்கு வந்து நைட்ரிக் ஆக்சைடு தான் முக்கியம். Nitric oxide, nitric oxide, diamond N V, அப்புறம் குளோரோஃபில், அப்புறம் மெலட்டோனின், இந்த மாதிரி ந- இயற்கை பொருளை வைத்துக்கொண்டு அந்த ஃபிலிம் தயாரிக்கிறது.
ம். ம்.
Film film
ஆ.
micro chip, micro chip, nano chip, nano chip.
ஆ.
அப்போ அதில் கொண்டு வரப்ப இந்த அது கிரா அப்போ இந்த இந்த சு- அதாவது கிரையோஜெனிக் லேப்ம்பாங்க, கடுமையான குளிர்ச்சியுடைய லேப், அது தேவையில்லை. ரூம் டெம்பரேச்சர்லேயே வேலை செய்யும். அந்த ரூம் டெம்பரேச்சரில் வைக்கிறது தான் பெரிய விஷயமே, உலக சாதனை அது.
ஆ.
அது வந்து டிசைன் பண்ணியாச்சு. ஆனால் அது செய்யறதுக்கு ஆள் இறங்கி வரணும்.
ஆ.
சரி, அப்புறம் இதுதான் விஷயமே. நீ மறுபடியும் பேசலாம், சரிங்களா? நன்றி.
சரிங்க, சரிங்க.